நீ ஒரு கடத்தொழில் அமைச்சரும். எங்க இருந்த வளம் அழியுது, மீன் வளம் அழியுது, எல்லாம் அழியுதுன்னு சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய இராணுவப்படையை பற்றி கேட்கிறோம். இந்திய இராணுவப்படை அழிவு, ஏன்னா உள்ளூர் இராணுவப்படை அழிவு இல்லையோ? எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, நீயும் அந்த லஞ்சத்தில் ஈடுபட்டிருக்கிறாய். ஒன்று வந்து படிச்சு வந்திருக்கணும், இல்லாட்டி அனுபவம் இருக்கணும். ஒன்றும் இல்லை. இது மரம் கொத்துறவனையும் என்ன தேயிலை கொழுந்துகின்ற அமைச்சராக போட்டால் எங்களது கடத்தொழில் இன்னும் கேவலமாக தான் போகும். நான் நாகராசா வர்ணசிங்கம், கடற்தொழிலாளர் கூட்டுறவு வடமாகாண சமாசத்தின் பிரதிநிதி. இன்றைக்கு முந்த நாள் பாராளுமன்றத்தில் கடற்தொழில் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனும் சாணக்கியனும் எழுப்பிய கேள்விக்கு கடற்தொழில் அமைச்சர் சில பதில்கள் சொல்லியிருந்தார். ஒரு ஐயா முத்துமாரியான பதில்கள் அது. என்னென்று சொன்னால், ஒன்றில் வந்து கடற்தொழிலை பற்றி தெரிய வேணும், கடற்தொழிலில் அனுபவம் இருக்கணும், இல்லாட்டி கடற்தொழிலை பற்றி படிச்சு வந்திருக்கணும். இது ஒன்றுக்கும் தெரியாத ஆளை கொண்டு கடற்தொழில் அமைச்சராக போட்டு இன்றைக்கு கடற்தொழில் இன்னும் கேவலமாக போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னார், எல்லாத்தையும் கதைக்கிறேன், ஒன்றை விட்டுட்டீங்கன்னு சொல்லி. அப்ப சாணக்கியன் கேட்கிறார், என்ன என்ன விட்டதுக்கு தான் இந்தியாவுடைய படம் மாத்திரம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி. இந்தியாவுடைய படம் உனக்கு என்ன? அது ரெண்டு நாட்டு ரெண்டு அரசாங்கத்தை பிரச்சனை. முதல் உங்க வீட்டுல இருக்கிற நாத்தத்தை குப்பியில கலைய நீ இந்தியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல, இந்தியா பற்றி கதைச்சு இருக்கிற நீ யாருக்கு பின்னால இயங்குற, உனக்கு யார் பயன் தெரியும் எனக்கு தெரியும். நீ யார்கிட்ட சொல்ல கேட்டுக்கொண்டு கடத்தொழில் அமைச்சர் இயங்குற எனக்கு தெரியும். ஆனா இங்க உள்ள நாங்கள் என்ன கேட்கிறோம், இந்த 92 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டம் 16 தொழில் தடை, அந்த தொழில் எல்லாத்தையும் தடை சொல்லி தான் கேட்டுறாங்க. ஆனா இப்ப போன மாசம் நீதிமன்றத்தில் ஒரு கடிதம் விட்டிருந்தது, போட்டிங் டோலர் உட்பட 14 தொழில் தடை என்று சொல்லி. ஆனா நீ என்ன சொல்ற, இன்றைக்கு உள்ளூர் இழுவப்படையை நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்லை இல்லை, அது அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்யறதுக்கு நாங்கள் என்று பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம் சொல்லி ஐயா முத்தன் மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீ ஒரு கடத்தல் அமைச்சரும். எங்க இருந்த வளம் அழியுது, மீன் வளம் அழியுது, எல்லாம் அழியுதுன்னு சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய இராணுவப்படையை பற்றி கேட்கிறோம். இந்திய இராணுவப்படை அழிவு, ஏன்னா உள்ளூர் இராணுவப்படை அழிவு இல்லையோ? இன்றைக்கு இந்த உள்ளூர் இழுவப்படை செய்கிறவங்க போல கோடிக்கணக்கான காசை லஞ்சம் கொடுத்து கொடுத்து தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறான். எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, நீயும் அந்த லஞ்சத்தில் ஈடுபட்டிருக்கிறாய். ஒன்று ஏனென்று சொன்னா மாற்றம் கொண்டு வர நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் இன்னும் எந்த ஒரு விரல் விட்டு எண்ணி சொல்லுவாங்க ஒரு மாற்றம் கொண்டு வந்த மாற்றத்தை. கிளீன் ஸ்ரீலங்கா, என்ன கிளீன் ஸ்ரீலங்கா? முதல் கடலை கிளீன் பண்ணு, கடல்ல உள்ள வளத்தை பாதுகாக்கணும். முதல் கடலை வளம் பாதுகாத்தா தான் மீன் வளம் பெருகும். மீன் வளம் பெருகினா தான் கடத்தொழில் மக்களும் பரிவா வாழ்விலே அடுத்தது போல அந்நிய செலவாளியை பெற்று தரலாம். ஒன்றுக்கும் ஒன்றையும் செய்ய வக்கிலே ஆற்றையும் கதையை கேட்டுக்கொண்டே பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். இதுக்கு தான் நீ அமைச்சராக வந்த நீ. ஒன்று அதான், ஒன்று வந்து படிச்சு வந்திருக்கணும், இல்லாட்டி அனுபவம் இருக்கணும். ஒன்றும் இல்லை. இது மரம் கொத்துறவனையும் என்ன தேயிலை கொழுந்துகின்ற அமைச்சராக போட்டால் எங்களது கடத்தொழில் இன்னும் கேவலமாக தான் போகும். இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி என்ன தெரியும்? என்னத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க? உங்களோட சந்திச்சு உங்களுக்குரிய கடிதங்களை எல்லாம் தந்திருக்கிறோம். நாங்கள் ஆளுநரை சந்திச்சு ஆளுநருக்கும் கடிதங்கள் கொடுத்திருக்கோம். ஒரு மாசத்துக்குள்ள தான் கதைச்சு அமைச்சரோட கதைச்சு முடிவு சொல்றார். அவருக்கு கவுண்ட் போய் கிடக்கிறார். அப்ப இன்றைய கடத்தொழில் இன்றைக்கு இப்படியாக கொஞ்சம் நிலைமையில போய்கொண்டிருக்கு. பெருசா சொல்றார் அவர். அதுக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அதுக்கு தொழில் செய்யறதுக்கு ஒரு நாங்கள் அதை பரிசீலனை செய்கிறோம். இது ஏற்கனவே ரணில் இந்திய அரசாங்கத்தில் இன்றைக்கு முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஒரு அறிக்கை ஒன்று, அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது அமைச்சர் மட்டத்தில் நிராகரிக்கப்பட்டது. அது தடை செய்யப்பட்ட தொழில், அது தடை தான், இது வந்து இங்கே இதுக்கு மாற்றம் எதுவும் ஏற்படுத்தலாம்னு சொல்லி அதை நிராகரிக்கப்பட்டது. திருப்பி நீங்கள் இவர் கிண்டி கொண்டிருக்கிறார். இவர் யாருக்கு பின்னால் இயங்குகிறார் என்று தெரியும். இவருக்கு யாரோட போய் கதைக்கிறார், கடத்தொழிலாக என்ன செய்யணும், எப்படி செய்யணும் சொல்லி அவனை என்று சொல்ல கேட்டுக்கொண்டு தான் நீ அமைச்சராக அமைச்சர் பதில் கதைச்சு கொண்டிருக்கிறாய். உண்மை என்பது நாங்கள் கடல் வளத்தை பாதுகாக்கணும். ரோலர் பொட்டிக் ரோலர்ல இருந்து 16 தொழில் தடை, அந்த அவ்வளவு தொழிலையும் தடை செய்ய சொல்லி தான் கேட்கிறோம். நாங்கள் எங்களுடைய ஆட்களும் சின்ன சின்ன தொழில் செய்யணும், எல்லாம் தடை செய்யத்தான் வேணும். கடல் வளத்தை பாதிக்கப்படுதுன்னு சொன்னா எல்லாம் தடை செய்யத்தான் வேணும். அதை விட்டுட்டு அங்க சாணக்கியர் உள்ளூர் ரோலரை நிப்பாட்ட சொல்ல நீ இந்திய ரோலரை பற்றி கேட்கிற. அப்போ உங்க வீட்டு நாத்தத்தை பிரச்சனை எடு. உங்க வீட்டு நாத்தத்தை குப்பியை கிளிய வந்து அப்புறம் பக்கத்து வீட்டுக்கு போகலாம். நாங்கள் ஒரு எந்த வீட்டு பிரச்சனை தீர்த்தா நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரோட போகலாம். அது ரெண்டு நாடும் சேர்ந்து கதைக்கலாம். ஏற்கனவே அந்த அந்த ரெண்டு நாட்டுக்குரிய பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே 2016ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டத்துல ரெண்டு நாடு எடுத்து ஒப்பந்தம் வச்சிருக்கிறேன். காலஞ்சென்ற சுஷ்மா சுவராஜும் இந்தியா அந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜும், இலங்கை இந்த காலஞ்சென்ற மங்கள வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீரா, சுமந்திரன், மஹிந்தா, அடுத்த கடத்தல் முன்னாள் கடத்தல் அமைச்சர் மஹிந்த அமரவீரா, இது எல்லாம் டில்லியில தீர்மானம் எடுத்து தீர்மான ஒப்பந்தம் கையெழுத்து கழிச்சு அந்த இருக்கு. அதை போய் தட்டிப்பார், தூசியை தட்டி எடுத்து கிளப்பிப்பார். அப்ப அதை நடைமுறைப்படுத்து. நீ ஒரு அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்துட்டு இந்திய பற்றி பார்லிமெண்ட் இருக்கிற நீயே கதைக்கணும். அதை பற்றி நீ கதைக்க வேண்டிய கதையாயுது, நீ தீர்க்க வேண்டிய பிரச்சனை. உடனடி ஜனாதிபதியோட கதைச்சு இந்தியாவில போய் இந்தியாவோட கதைச்சு இந்தியாவோட படத்துக்கு நீ தான் பிரச்சனையை காரணம். அதை விட்டு பார்லிமெண்ட்ல அவைய கேட்கிற நீ இந்தியாவில படம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி நீ உனக்கு வெக்கமா இல்லையா கதைக்கிறதுக்கு? ஒரு அமைச்சர் மாதிரியே கதைக்கிற நீ. எங்க இந்த பிரச்சனை எவ்வளவு கிடக்கு? நாங்கள் எங்க இந்த வளத்தை காப்பாத்துறோம். எங்களோட வளம் காப்பாத்துறது மீன் வளம் வளரும். இன்றைக்கு வட மாநிலத்துல 2 லட்சத்துக்கு மேற்பட்ட கடத்தொழிலாளிகள் செத்து கொண்டிருக்கிறோம் இந்த இடம். அப்ப இந்த லஞ்சத்துக்கு நீங்க போயிருக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஊழல் ஒழிக்கிறோம், லஞ்சம் ஒழிக்கிறோம் கிழிச்சிகள் என்ன போய் ஒழிச்சடி ஒழிச்ச? இது என்ன மாற்றத்தை கொண்டு வந்த நீங்கள்? ஒன்றுக்குமே வக்கில்ல, ஒன்றுமே செய்யல. பிறகு வந்து பார்லிமெண்ட்ல போய் இதை பற்றி கேட்கிறேன். உண்மை சாணக்கியன் என்ன கேட்டது? முதல் உள்ளூர் படை நிறுத்தம்னு சொல்லி அதுக்குரிய நடவடிக்கை உள்ளூர் படையை நிறுத்தி போட்டு இந்திய படையை பற்றி கதைப்போம். நாங்களும் மாறோம், நீங்களும் வாங்குவோம், ரெண்டு அரசாங்கம் போய் கதைப்போம், கதைச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். முதல் உள்ளூர்ல நாத்தத்தை வச்சு கொண்டு மற்றவங்களை விட்டு பிரச்சனை கற்றுட்டு இருக்கிறேன். இதுக்கு தான் நீ அமைச்சரா வந்த. நீ அமைச்சரா வந்து என்னத்தை செய்த நீ? சரி, அது ஒன்று.
வரவு செலவு திட்டத்தில் மீனவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட விடயம் சம்பந்தமாக உங்களோட நிலைப்பாடு என்ன?
அதுல மீனவருக்கு ஒதுக்கப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல அதுல.
அதுதான் கேட்கிறோம், மீனவர்களுக்கு ஏன் ஒதுக்கப்படவில்லை?
இதுதான் இது. ஏனென்று சொன்னால் எங்க மீனவருக்குரிய பட்ஜெட் யார் கொடுக்கிறது? கடற்தொழில் அமைச்சர் கொடுக்கணும். கடற்தொழில் அமைச்சருக்கு என்ன தெரியும்? கடலை பற்றியே தெரியாது, கடல் என்றா என்னென்று தெரியாது. வந்து அப்படி கடற்தொழில் அமைச்சர் அப்ப இதுவெல்லாம் தெரிஞ்சாதான் கடற்தொழில் எவ்வளவு பாதிப்பு இருக்கு, எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற, இந்த இந்திய படால பாதிக்கப்பட்டிருக்கிற, உள்ளூர் படால பாதிக்கப்பட்டிருக்கு, சுருக்கு வலையால பாதிக்கப்பட்டிருக்கு, இன்றைக்கு சாப்பிட வழி இல்லாமல் எங்களுக்கு நிலைமை போய்கொண்டிருக்கு. அது எல்லாத்தையும் கவனத்தில் பெறணும். மக்களை சந்திக்கணும், சமாசங்களை சந்திக்கணும், சங்கங்களை சந்திக்கணும், போய் மக்களை சந்திக்கணும், நல்ல முடிவுகள் எடுக்கணும். இது ஒரு முடிவும் இல்லை. ஆறு ஒருத்தன் சொல்ற கதையை கேட்டுக்கொண்டு இவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் சரி ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறாங்க, இன்றைக்கு மாற்றம் பெற போட்டு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. என்ன மாற்றத்தை கொண்டு வர போறோம்? என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் ஒன்றை தட்டு முறையில் விட்டு சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றுக்கும் பக்கினா உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, உங்களால் ஏறாது. என்ன உங்களுக்கு பார்லிமெண்ட்ல என்ன கதைக்கிறேன்னு தெரியல. கேட்கிற கேள்விக்கு, சாணக்கியன் கேட்ட கேள்விக்கும் ரவிகரன் கேட்ட கேள்விக்கும் என்ன பதிலை சொன்னீங்க? நீங்க ஒன்றை விட்டுட்டீங்க இந்திய படம், இதோ இந்த பதில். சாணக்கியன் என்ன கேட்டவன் முதல் உள்ளூர் படம் இருந்த சொல்லி அதுக்கு சரியான பதில் இல்லை. அவைக்கு ஒரு இடம் பார்த்து ஒதுக்கப்பட்ட இடத்துல தொழில் செய்யப்பட போறியா? இவ்வளவு பார்த்து கிழிச்சு கொண்டிருக்காங்க எல்லாரும். காசுகளை வேண்டி போட்டு லஞ்சம் வேண்டி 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 தங்களோட பொக்கெட் எல்லாத்தையும் நிரப்பி நிரப்பி அதான் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்காக நீயும் துணை போயிருக்கிற, ஏன் மாற்றத்தை கொண்டு முடியும்? சரி, இன்றைக்கு வட மாகாணத்துல இன்றைக்கு 52,000க்கு மேற்பட்ட கடத்தொழில் மக்கள் இருக்கிற, 2,50,000க்கு உரிய தொழிலாளி இருக்கிற, 52,000 குடும்பங்களுக்கு மேல 2,50,000க்கு தொழிலாளி இருக்கிற. இன்றைக்கு என்ன செய்கிறீங்க தொழிலாளிகளுக்கு? ஏன் மாற்று திட்டம் கொண்டு வந்துருங்களோ? இந்த தொழிலாளிகளுக்கு என்ன செய்திகள்? திரும்பியும் அழிவு தொழிலுக்கு தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கிறீர்கள். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெளி மாவட்டக்காரருக்கு இந்த அட்டைக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று. இன்றைக்கு வெளி மாவட்டக்காரருக்கு அட்டைக்கு அனுமதி கொடுக்கிறாங்க. இன்றைக்கு எந்த கடலை நாசமாக்குறாங்க. இரவு போய் கடலை சுழி விடுறாங்க. ஒரு படகுல 3 பேர் 4 பேர் போறாங்க, 3 பேர் இறங்குறாங்க. 500 படகுன்னா 1500 பேர் அந்த கடலை நாசமாக்குறாங்க. அப்ப எல்லாருக்கும் அங்கே இருந்து நீங்கள் திறந்து பிடிக்கிறீர்கள். நீங்கள் எல்லாருக்கும் அங்கே இருந்து லஞ்சங்களை கோடிக்கணக்கில் லஞ்சங்கள் எல்லாத்தையும் வேண்டி வேண்டி போட்டு இங்கே அனுப்புறீங்க. இங்க நாங்களும் சாகிறது ஏன்? அவரே மாவட்டத்தில் அவரே தொழில் செய்ய வேண்டியானே, பிறகு இங்கே அனுப்புறீர்கள். ஏன்னா தமிழ் எல்லாரும் நசிச்சு நாசமாக்கி எல்லாரும் சாகடிக்கிற போல வந்திருக்கிறீர்கள். இப்படியாக்க வசனம் தான் நீ இருக்கா பார்லிமெண்ட் முட்டணி. நாங்கள் அடிச்சா ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அர்ஜுனா சொன்ன கதை கோயிலும் இப்படியாக அர்ஜுனாவை நேரம் தாக்கி இருக்கலாம், அர்ஜுனா அந்த பேரை சொல்லி தாக்கி இருக்கலாம்.
யாருக்கு விட்டது?
அவர் சொன்ன வசனம், நாங்கள் அடிச்சால் நீங்க ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லை. அப்ப நீயும் இனவாதத்தை தான் நோக்கி கொண்டிருக்கிறார். நீ முதல் நீ இந்த கதை சொன்ன நீ வெட்கப்பட்டிருக்கணும். நீ எங்க ஒழிச்சிருந்த?
அரசாங்கம் உங்களை தேடி வேட்டையாடி கொண்டிருக்கல, நீங்க எங்க ஒழிச்சிருந்தீர்கள்? பவனியால வந்து இந்த போராட்ட அமைப்பு போராட்ட குழுக்களோட தங்கம் வந்து அவர்கள் கூட அவர் மாசக்கணக்கில் ஒழிச்சிருந்தீர்கள். ஒழிச்சிருந்தா நீங்கள் போனீர்கள். அப்ப உங்களுக்கு அடிக்க உங்களுக்கு ஓடி ஒழிக்க இடம் இல்லாமல் தமிழர்கிட்ட வந்து தஞ்சம் ஊத்துறீங்க. தஞ்சம் ஊத்து அடக்கலமா இங்கே இருந்து சாப்பிட்டு இங்கே இருந்து போனீங்க. பிறகு நாங்கள் அடிச்சா ஓடி ஒழிக்க இடம் இல்லைன்னு சொல்றேன். உனக்கு வெக்கமா இல்லையா இந்த கதை சொல்றதுக்கு? தமிழர் கலைவம் எங்களுக்கு வந்து அமைச்சரும் அப்படி அவர் தேயிலை கொண்டு ஆய போட்டுக்கும். அதுல அவருக்கு தான் லேக்கே தவிர அவருக்கு பின்னால சில ஆட்கள் சில முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களோட சேர்ந்து கலைச்சு அவர்கள் சொல்றதான் இவர் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர தான் சுயமே அந்த பிரச்சனைக்கு வர இல்லை. உலக கடத்தொழிலை பற்றி தெரியலன்னு சொன்னா நாரா நிறுவனத்துல போய் படி. நாரா நிறுவனத்துல போய் படித்தால் கடத்தொழிலை பற்றி அவங்க ஆய்வு சொல்லுவாங்க. என்னத்தால் அழிவு என்னத்தை நிப்பாட்டணும், எதை செய்யணும் என்று சொல்லி நாரா நிறுவனம் சொல்லும். ஆனா ஒரு நேரத்துல நாரா நிறுவனம், நெக்டா நிறுவனம், சில கட்சி, சில அரசியல்வாதிகளுக்கு துணை போராட்டம் தான். இன்றைக்கு எங்களோட கதை கேட்க தாங்கள் என்ன செய்கிறது? தங்களுக்கு நெருக்குதல் வருது. அப்ப நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒருத்தர் வந்து சொல்லி நாங்கள் அவைய மீறினோம், அப்படி நாங்கள் மீறினா தங்களுக்கு இடமாற்றம் தர்றாங்க. அந்த கோபத்துல நாங்கள் கூட போட வந்து அதே மாதிரி இப்ப நீயும் விழா போட்டி எங்களுக்கு ஒரு சந்தேகமாக கிடக்கு. தயவு செய்து இனிமே தன்னும் 96ஆம் ஆண்டு இரண்டாவது இலக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்து. இல்லை என்று சொன்னால் நாங்கள் எல்லா தொழிலாளர்களும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டி வரும். நன்றி.